Hello all, welcome to Divine Me. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட நைன்த் டே, அதாவது சாட்டர்டே மார்னிங் எடுத்த வீடியோ இது. நான் இதை முன்னாடி நாள், அதாவது ஃப்ரைடே ஈவினிங் வந்து ஒரு கடையில் இந்த யானை சிலைகளை வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்ச மாதிரியே எனக்கு வந்து இந்த ரெண்டு யானை சிலையும் கிடச்சிருச்சு. நான் இதுக்கு முன்னாடி நிறைய நாள் வந்து இந்த யானை சிலைகளை தேடிக்கிட்டே தான் இருந்தேன். பட் எனக்கு ஏற்ற மாதிரி, நான் நினச்ச மாதிரி எனக்கு எதுவுமே அமையலை. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நான் நினச்ச மாதிரி சைஸும் சரி, அதோட டிசைன்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியே செட் ஆகிடுச்சு. எப்போவுமே எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தேடி போனேன் அப்படின்னா எனக்கு அந்த பொருள் கிடைக்கவே கிடைக்காது, அந்த டைமுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து நான் வேறு பொருள் வாங்க போகும்போது ஏதாவது ஒரு இடத்துல நான் இந்த பொருளை பார்ப்பேன். அப்போ எனக்கு பர்ஃபெக்டாக நான் யோசித்த மாதிரியான பொருள் வந்து எனக்கு அங்கே இருக்கும். அந்த டைம் தான் நான் வாங்கிட்டு வருவேன். நமக்கு எப்போ நம்ம கைக்கு வந்து சேரணும்னு இருக்கோ அப்போ தான் வந்து எனக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் இந்த விளக்குலாம் வச்சுட்டு அந்த விளக்கு வெளிச்சத்துலேயும் அந்த கோலத்தை பக்கத்துலேயும் சரி அந்த யானை சிலைகளை அந்த செடிக்கு நடுவில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. என்ட்ரன்ஸு நான் நினச்சதை விட ரொம்ப அழகாகவே அமைஞ்சிருச்சு. எனக்கு அந்த ரெண்டு யானை சிலையும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த யானை சிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம் தான். கலர்ஸ் நிறைய கொடுக்காம நான் வந்து சிம்பிளாக கோலம் போட்டுக்கிட்டேன். அதாவது மஞ்சள் குங்குமம் வச்சு நான் போட்டுக்கிட்டேன் லைட்டாக. அதுக்கப்புறம் பூஜை ரூம்குள்ளே வந்து பூ எல்லாமே மாற்றிட்டு இன்றைக்கி துளசி தண்ணீர் வந்து வச்சுக்கிட்டேன். எப்போவுமே நான் துளசி தண்ணீர் வைப்பேன். இன்றைக்கி ஸ்பெஷலாக கண்டிப்பாக வச்சாகணும். அதாவது சாட்டர்டே பெருமாளை நோக்கி நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக துளசி வச்சு தான் வழிபடணும் எப்போவுமே. அடுத்து வந்து நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வாழைப்பழம் அது கூட தேன் கலந்த மாதிரி தான் நெய்வேத்தியம் வச்சுக்கிட்டேன். அடுத்து நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டேன். தனியாக நான் அஞ்சு விளக்கு வச்சுருக்கனால அதில் வந்து நான் ஏற்றிக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து லாஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு விளக்கு ஏற்றணுமா, அப்புறம் வந்து அகல் விளக்கில் தான் ஏற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் இல்லை, நம்மக்கிட்ட எத்தனை விளக்கு இருக்கோ அது, அதாவது பூஜை ரூமில் நம்ம ரெண்டு விளக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு மெ விளக்கு மண் விளக்கு வச்சு நீங்கள் வந்து அஞ்சு விளக்காக கணக்கு பண்ணி நம்ம ஏற்றிக்கலாம். அஞ்சு விளக்கு அப்படின்றது நம்ம பஞ்சபூதங்களை நோக்கி வழிபடுற மாதிரி, அவங்கள குறித்து நாம் வேண்டிக்கிற மாதிரி தான் அந்த அஞ்சு விளக்கு.
உங்ககிட்ட ஐந்து முக குத்து விளக்கு இருந்துச்சுன்னா அதில் அஞ்சு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.